துஸக்கு அன்ஃபுஸகும், ஃபலா துஸக்கு அன்ஃபுஸகும். அவர்களுடைய உள்ளங்களை அவர்களே தூய்மைப்படுத்தக்கூடாது. நம்மளை நாமளே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடாது. நம்மளை நாமளே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடாது. திருமறை அல் குர்ஆனில் வல்லதீன ஊதூ மா ஆத்தவ், கொடுக்கப்பட்ட செல்வங்களிலிருந்து அவர்கள் கொடுப்பார்கள். வகுலூபுகும் வஜில்லா, அவருடைய உள்ளங்களெல்லாம் பயந்து இருக்கும். அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன், அவர்களெல்லாம் தங்களுடைய இறைவன் பால் மீளுவார்கள் என்ற ஒரு பயத்தோடு இருப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், இருக்கிறதையெல்லாம் கொடுத்து போட்டு அல்லாட பாதையில, யா ரசூலல்லாஹ், ஏன் இவர்களெல்லாம் இவருடைய உள்ளங்கள் எல்லாம் எதை பயப்படுகின்றது? அஹும் யஷ்ரபூனல் ஹம்ர், அவர்களெல்லாம் மதுபானம் குடித்தவர்களா அல்லது அவர்களெல்லாம் விபச்சாரம் செய்தவர்களா என்று கேட்டாங்க. அல்லாட பாதையில செலவு செஞ்சுட்டு பயந்து இருக்கிறாங்க இவங்க எல்லாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா பின்த சித்திக், சித்திக்குடைய மகளே, இல்ல அவர்கள் அல்ல, இவர்கள் யார் தெரியுமா? இவர்கள் தான் தொழுதவர்கள், இவர்கள் தான் நோன்பு பிடிச்சவர்கள், இவர்கள் தான் தர்மம் கொடுத்தவர்கள். ஏன் பயப்படுகிறார்கள் தெரியுமா? அல்லாஹ் யத்தகப்பல மின்ஹும், எங்கட இபாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டானோ என்று பயப்படுகின்றவர்கள். பெருமை அடிக்கலாம், உள்ளமெல்லாம் பயப்படுகிறாம். நான் தொழுத தொழுக, என்னுடைய தஹஜ்ஜத், என்னுடைய தர்மம், என்ற குழந்தை வளர்ப்பு, நான் மாப்பிள்ளை கட்டுப்பட்டது, நான் இந்த பிள்ளைகளை பார்த்தது, நான் சமூகத்துக்கு வேலை செஞ்சது, இந்த ரப்பு இதுகளை ஏற்றுக்கொள்வானா என்று என்ன செய்வாராம்? பயப்படக்கூடிய மக்கள் தான் இந்த மக்கள் ஆயிஷாவே என்று சொன்னாங்க. அதனாலதான் எம்மிடத்தில் அன்பார்ந்தவர்களே தற்பெருமை வரக்கூடாது. நான் தான் நல்லவன் என்ற அந்த எண்ணம் வராமல் இருப்பதற்கு, ரப்பிடத்தில் நான் ஒரு அடிமை என்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் அலி அவங்களோட வீட்டுக்கு வராங்க. வந்து கேட்டாங்க ரசூலுல்லாஹ் அபூபக்கர் அலி, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் எனக்கு ஒரு பாவ மன்னிப்புக்குரிய ஒரு பிரார்த்தனையை சொல்லித்தாங்க, நான் அதை எங்கட வீட்டிலையும் ஓதிண்டே இருக்கணும். நான் தொழுகையில தக்பீர் கட்டிட்டா தொழுகை முடியறதுக்கு முன்னுக்கான அந்த பாவ மன்னிப்புக்குரிய அந்த பிரார்த்தனையை நான் கேட்கணும். எப்படி பிரார்த்தனை? வீட்டில இருந்தாலும் நான் ஓதணும், தொழுதுன்னு இருந்தாலும் நான் ஓதணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூபக்கரே, நீங்க இதை ஓதிக்கங்க. அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி மக்ஃபிரத்தன் மின் இந்திக் வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம்.
ரப்பிடத்தில் தன்னை தூய்மைப்படுத்தவில்லை அவன், தான் ஒரு பாவி என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை. ரப்பே ரஹ்மானே, ظلمت நஃப்ஸி துல்மன் கதீரா. அபூபக்கர் அலி என்ன அந்த அளவுக்கு பாவம் செய்வார்களா? இந்த உம்மத்திலே ரசூலுல்லாஹ்க்கு அடுத்ததாக முதல் நிலை மனிதர் அபூபக்கர் அலி. அபூபக்கர் ஃபில் ஜன்னாண்டாங்க ரசூலுல்லாஹ். அந்த அபூபக்கர் அவரிடத்திலே தான் தான் நல்லவன் என்பதை அவர் தூய்மைப்படுத்தாமல் இருப்பதற்கு ரப்பிடத்தில் நான் அடிமை, நான் பாவம் செய்கிறவன் என்கிறத சொல்றதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்த ஒரு அழகான ஒரு பிரார்த்தனை. இதுகளை கொஞ்சம் போனுகளில் கொஞ்சம் போட்டுண்டு நம்ம எல்லாம் எப்போ மௌத்தா போறோம்னு யாருக்கும் தெரியாது. நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட உள்ளத்தை நம்ம சீர்படுத்தி கொள்றதுக்கு இஸ்லாம் சொன்ன இந்த அழகான இந்த பிரார்த்தனைகள், இஸ்லாம் நமக்கு சொல்லித்தந்த இந்த அழகான இபாதத்துக்களை நம்மளோட மனசு உள்வாங்கி அதுக்கு நேரம் எடுத்து அதை நம்ம எங்களோட வாழ்க்கையில நம்ம அதை செய்யும் போது அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய உங்களுடைய உள்ளத்தையும் யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னாண்டு அந்த மரண நேரத்தில் அந்த மலக்குமார்கள் எல்லாம் வந்து எங்களை அழைக்கக்கூடிய அந்த உள்ளமாக இருந்து விட்டு போகணும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு.